என் செல்ல குழந்தையே, கணவனை வாழ்க்கையில் இழந்த ஒரு இழந்து நிற்கின்ற ஒரு பெண்ணால் உனக்கு ஒரு ஆபத்து வந்து கொண்டிருக்கிறது. என் குழந்தையே, அம்மா என்னை இப்படி சொல்லிவிட்டால் கணவனை இழந்து விட்ட பெண் என்றால் அவள் அடுத்தவள் பெண் கொடுப்பவளா என்று என் பிள்ளை நினைக்க கூடாது. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகள் இவர்களை சார்ந்து இருப்பது என்பதனால் அம்மா உனக்கு உதாரணத்திற்கு இப்படி சொல்ல வேண்டிய நிலை வந்து விட்டதல்லவா? என் பிள்ளையே, உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு பெண் தன்னுடைய கணவனை இழந்தோ அல்லது தன் கணவனை விட்டு பிரிந்தோ இருக்கின்றாள். அவள் உனக்கு தேவையற்ற தேவையற்று நிற்கின்ற நேரத்தில் என் பிள்ளை அவளிடத்தில் நீ கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை கட்டாயம் வந்திருக்கின்றது. என் தங்கமே, கணவனை இழந்த ஒரு பெண்ணால் பிரிந்து வந்து இருக்கிறார்கள் என்பதற்காக அவர்களை நாம் சொல்லிவிட முடியாது. அவரிடத்தில் இருக்கின்ற சிறு பிரச்சனைகளை தான் இன்று உன்னிடத்தில் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனையாக வந்து நின்று கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, எப்போதும் இதை பற்றி நினைத்து நினைத்து மனம் வருந்தி கொண்டிருக்கின்றாய் அல்லவா? மத மனம் வேதனைப்பட்டு உன்னுடைய வாழ்க்கையில் பாதி நாட்களை நீ தொலைத்து விட்டாய் அல்லவா? இனி மீதி இருக்கின்ற இந்த நாட்களையாவது எப்படியாவது நல்லபடியாக கடந்து விட வேண்டும் என்று நினைத்து நீ செய்கின்ற முயற்சியிலெல்லாம் கடைசியில் உனக்கு தோல்வியை தான் பெற்று கொண்டிருக்கின்றது. என் தங்க பிள்ளையே, அதற்கு முன்பாக சில குழந்தைகள் அம்மாவினுடைய வாக்கு எப்போதுமே எப்படி நம் வாழ்க்கைக்கு பொருந்துகிறது என்று என் பிள்ளை நினைக்கின்றார்கள் அல்லவா? சிலர் இந்த வாக்கு எனக்கு இல்லை என்று சொல்கிறார்கள் அல்லவா? என் தங்க பிள்ளையே, உண்மையில் அம்மா பேசுகின்ற இந்த விஷயங்கள் சில வாழ்க்கைக்கு மிகவும் அருமையாக பொருந்தும். ஏனென்றால் இங்கே பலரது வாழ்க்கை சூழ்நிலைகளும் என் பிள்ளை இப்படிதான் இருந்து கொண்டிருக்கின்றது. பலரது கஷ்டங்கள் எல்லாம் ஒன்றாகத்தான் இருக்கின்றது, வெளியில்தான் சொல்வது கிடையாது. அதனால்தான் உன் தாயானவள் நான் பொதுவாக வாக்காக எல்லோருக்கும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இதில் இந்த வாக்கு பொருந்தியவர்கள் எடுத்துக்கொண்டு பொருந்தாதவர்கள் அந்த வாக்கு தனக்காக இருக்கும் என்று எண்ணிக்கொண்டு அடுத்ததை நோக்கி நகர்ந்து செல்ல வேண்டும். இல்லாத பிரச்சனையை தன் தலையில் தூக்கி ஒரு நாளும் வைத்து விடக்கூடாது என்றுதான் அம்மா உன்னிடத்தில் சொல்லியிருக்கிறேன். என் தங்கமே, நான் சொல்கின்ற இந்த நிலையில் ஒருவர் உன் குடும்பத்தில் இருக்கின்ற இந்த வாக்கு உனக்கானது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
என் தங்க பிள்ளையே, கணவனை விட்டு பிரிந்த பெண் ஒருத்தி உன் இல்லத்தில் இருக்கிறாள் என்றால் நான் சொல்கின்ற இந்த வாக்கு, நான் சொல்கின்ற இந்த கஷ்டங்கள் எல்லாமே நீ நிச்சயமாக அனுபவிக்கத்தான் போகின்றாய். என் தங்கமே, இல்லை என்று ஒருபோது மறுக்க முடியாதல்லவா? இது சர்வ சத்திய வாக்கல்லவா? இந்த வராகியினுடைய சத்திய வாக்கு. என் பிள்ளையே, இந்த பெண் உன் வாழ்க்கையில் பிரச்சனைகளை ஏற்படுத்துவதற்கு காரணமா என்ன தெரியுமா? என் தங்க பிள்ளையே, அவர்களின் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டது என்பதில் அவர்களுக்கு இருக்கின்ற மன வருத்தத்தை யார் மீது எப்படி காட்டுவது என்று என் பிள்ளை தெரியாமல் உன் வாழ்க்கையின் மீது காட்டிக் கொண்டிருக்கின்ற தன்னை போல இவர்களும் தவிர்த்து நிற்க வேண்டும் என்கின்ற எண்ணம் இவர்களின் மனதில் இப்போது இருக்கின்றது. இது உண்மையானால் அதற்கு உன் வாழ்க்கையில் இடம் கொடுத்திருந்தால் என்னவோ இருக்கின்றது. உன் மீது அதிக பாசத்தோடும் பாய்ச்சலோடும் என்னாலும் நடந்து கொண்டிருக்கிறாள் இந்த பெண்ணானவள். என் தங்க பிள்ளையே, இந்த ஒரு விஷயம் அவள் புரிந்து கொண்டிருக்க வேண்டும் அல்லவா? வாழ்க்கைதான் இப்படி ஆகிவிட்டது, மற்றவரின் வாழ்க்கையாவது சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று எண்ணி இருக்க வேண்டும். மாறாக அவருடைய எண்ணம்தான் இப்படி வாழ்க்கை இருக்கின்ற போது இவர்கள் எப்படி சந்தோஷமாக இருக்கலாம் என்று எந்த கோணத்தில் திசை திரும்பிவிட்டது. இது நிச்சயமாக தவறான ஒரு செயல். ஆனால் இதை மட்டும் இப்படி விட்டுவிட முடியாதல்லவா? தனக்கு நடந்தது மற்றவர்களுக்கும் நடந்துவிடக்கூடாது என்று கவனிக்க வேண்டிய இந்த பெண் அடுத்தவரின் வாழ்க்கையில் கெடுக்க நினைப்பது தவறான விஷயம் அல்லவா? அதற்கு நாம் என்ன செய்யலாம் என்று என் பிள்ளை நீ நினைப்பது, என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கை துணையோடு இருக்கும்போது என் பிள்ளை நீ என்னிடம் கேட்பது எல்லாம் உன்னுடைய சந்தோஷத்தை இந்த பெண்ணின் முன்னால் சில நாட்களுக்கு காட்ட வேண்டாம் அல்லவா? நீ ஒதுக்கி செல்லும் போது இந்த பெண்களுக்கு இவையெல்லாம் புரிந்து கொள்ளும். நாம் செய்தது எத்தனை பெரிய தவறு என்று இவர்களுக்கெல்லாம் தெரிந்து கொள்ளும். அது மட்டுமல்லாமல் என் குழந்தை இப்படி ஒரு சூழ்நிலையில் ஒருவர் குடும்பத்தில் இருக்கும் போது நீயும் சற்று அனுசரித்து போவது மிகவும் நல்லதல்லவா? என் தங்க பிள்ளையே, இவர்களின் வாழ்க்கையில் சீர்படுத்த வேண்டும். இவர்கள் வாழ்க்கையில் மரம் மல மகிழ்ச்சியை கொண்டு வர வேண்டும். அப்படியானால் இவர்களின் வாழ்க்கையில் என்ன செய்வது என்று யோசித்திருக்க வேண்டும். அதை செய்யாமல் அவர்கள் கண்டும் காணாமல் விட்டு விடுவதுதான் அவர்கள் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் தோன்றியதற்கு ஒரு காரணம். என் தங்க பிள்ளையே, எல்லோருக்கும் இந்த வராகினுடைய குழந்தைகள் தான். அப்படி இருக்கும்போது அவர்களை நான் குறை சொல்ல வரவில்லை. உன் மீது நான் குற்றம் சொல்லவும் இல்லை. இரண்டு பேரின் மீது தவறுகள் இருக்கிறது என்றுதான் அம்மா சொல்கிறேன். என் தங்க பிள்ளையே, இது நாள் வரையிலும் நடந்ததெல்லாம் நடந்தவையாக இருக்கட்டும். இது நாள் வரையிலும் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் பட்டதாகவே இருக்கட்டும். இனி உன் வாழ்க்கையில் நடப்பது என்னவென்று நீ சற்று சிந்திக்கத்தான் வேண்டும். உன் வாழ்க்கையில் பற்றி யோசிக்கத்தான் வேண்டும். என் குழந்தை சில விஷயங்களை பற்றி, வாழ்க்கையை பற்றியும் யோசிக்கத்தான் வேண்டும். நீ வாழ்க்கையை புரிந்தும் புரியாமலும் நீ குழப்பத்திலே தவிர்க்கும் போது உனக்கு நினைப்பது பல மன கஷ்டங்கள் வரும். பல மன குழப்பங்கள் உன்னை அடுத்த விஷயத்தை வைக்க விடாமல் தள்ளிவிடும். அடுத்த நேரத்தில் என் குழந்தை செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? நாம் அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்பதில் மட்டும் தெளிவாக இருக்க வேண்டும். நீ குட்டையில் போட்டு குழப்பியது போல மீண்டும் மீண்டும் அதன் மீது குழப்பக்கூடாது. அதை விடுத்து அடுத்ததை நோக்கி பயணித்து விடு. நீ பயணிக்கும் போது என் குழந்தை நீ அதற்கான தீர்வு இதிலிருந்து கூட உனக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது என்பதை என் பிள்ளை நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் தங்க பிள்ளையே, இப்போது நீ யாரோ உன் வாழ்க்கையில் கெடுத்த நினைக்கார்கள் என்று நீ வருத்தப்பட்டாய் அல்லவா? ஆனால் உண்மை என்னவென்றால் யாரும் உன் வாழ்க்கையை கெடுக்க முடியவில்லை, நினைக்கவும் இல்லை. உன்னை போல தன் வாழ்க்கை இல்லையே என்கின்ற மனவேதனைப்பட்டுதான் அவர்கள் இது போன்ற காரியங்களை எல்லாம் செய்கிறார்கள். அங்கே கணவன் மனைவி ஒற்றுமையாக சிரித்து விட்டால் அவர்களின் மனது காயப்படுகிறது. சரி, குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரின் மனது இருந்தால் காயப்படுகிறது என்றால் சற்று அதை குறைத்து கொள்வது மிகவும் நல்லது. அதற்கான என் பிள்ளை வாழ்க்கையை தொலைத்து விட முடியுமா தாயே என்று நீ கேட்பாயானால் என் பிள்ளை உன் வாழ்க்கையில் தொலைக்க நினைத்த சொல்லவில்லை. உன் நிலையில் உன்னுடைய வயது இருக்கின்ற ஒருவரின் வாழ்க்கையை சீர்படுத்த சிறு தியாகம் என்பது நல்லதுதானே. அவர்கள் முன்னிலையில் தான் இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று சொல்கிறேன். அவர்கள் இல்லாத நேரத்திலும் உனக்கென்று இருக்கின்ற தனியான அரி அறையிலேயோ அல்லது எப்படி வேண்டுமானாலும் இருந்து கொள்ளலாம். அவர்கள் முன்னிலையில் சிரித்து சிரித்து விளையாடுவதும் சந்தோஷமாக துள்ளி குதிப்பதும் சில காலத்திற்கு வேண்டாம். என் பிள்ளையே, அவர்களுக்கு அதிலிருந்து மீண்டு வர சில காலங்கள் ஆகும். அது மட்டுமல்லாமல் நீ கொடுக்கின்ற அன்பையும் அரவணைப்பையும் அவர்கள் மீண்டும் தன் வாழ்க்கைக்கு திரும்பி செல்ல தூண்டும். அதைத்தான் செய்ய வேண்டும். அம்மா கொடுத்து நல்ல அரவணைப்பை கொடுத்தும் அவர்களை திருத்தி நல்வழிப்படுத்த வேண்டுமே தவிர என் பிள்ளை, நீ அவரிடத்தில் மல்லு கட்டி கொண்டு அவர்களின் மனநிலையை அதிகப்படுத்தி அவர்களை மனநோலிய நோயாளியாக மாற்றக்கூடாது. அவர்களின் பக்கம் தவறு இருக்கிறது. ஏனென்றால் அவர்களுடைய சூழ்நிலை அப்படி அவர்களை மாற்றி இருக்கின்றது. ஆனால் நீ நல்ல மனநிலையில் தானே இருக்கின்றாய். அதனால் நீ அவர்களுக்கு உதவி செய்து அவர்களின் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றிக்கொண்டு வா. அவரிடத்தில் அவர்களின் மனநிலை பாதிக்கும்படி நடந்து கொண்டால் அவர்களின் வாழ்க்கை இன்னும் அதிகமாகத்தான் கஷ்டத்தை அனுபவிக்க வாய்ப்பு இருக்கின்றது. என் பிள்ளையே, நல்லபடியாக நடந்து கொண்டால் உனக்கு வர இருக்கின்ற ஆபத்திலிருந்து உன்னால் தப்பித்து கொள்ள முடியும் என்பதையும் நீ புரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.